இன்னைக்கு பாருங்க, நான்காம் சங்கம் வைத்து தமிழை வளர்த்தியவர் நம்முடைய பாண்டித்துரை தேவரையா அவர் சொல்லுவோம் மதுரை மண்ணிலிருந்து. இன்னைக்கு யாராவது ஒரு மனிதனுக்கு ஐந்தாவது சங்கம் வைத்து தமிழை வளர்த்தினார்னு சொன்னா அது நரேந்திர மோடி. முதல் மூன்று தமிழ் சங்கங்கள் நமக்கு தெரியும், நான்காவது சங்கம் பாண்டித்துரை தேவரையா நமக்கு தெரியும். இன்னைக்கு அதை தாண்டி ஐந்தாவது சங்கம், இந்த ஐந்தாவது சங்கம் என்ன செஞ்சிருக்கிறாங்க ஐயா மோடி அவர்கள்? தமிழை உலகத்திற்கு எடுத்து சென்றிருக்கிறார். இதுவரை தமிழ் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இருந்துச்சுங்க. எட்டரை கோடி மக்களுக்காக தமிழ் நம்முடைய தாய்மொழி இருந்தது. எனக்கு ஐந்தாவது தமிழ் சங்கத்துல இந்த பத்தாண்டு காலமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய தமிழ் மொழியும் தமிழ் கலாச்சாரத்தும் நம்முடைய தொன்மையும் செம்மையும் பழமையும் மிக முக்கியமாக நம்முடைய சங்க இலக்கியிலிருந்து திருக்குறளிலிருந்து எல்லாத்தையும் உலகம் முழுசு எடுத்துட்டு போயிட்டார். ஐநா சபையில யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்ன ஆரம்பித்துங்க ஐயா. ரெண்டாயிரத்தி இரு பதினேழு ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி சொன்னார், அனைத்து மாநிலங்களும் தமிழ் பயில்வதை ஊக்குவிக்க வேண்டும். ஆகஸ்ட் பதினைந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திருக்குறளை மேற்கோள் காட்டி பேசினாங்க. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல யாதும் ஊரே யாவரும் கேளீர் ஐநா சபையில முழக்கமிட்டார். ஜூலை மூன்று ரெண்டாயிரத்தி இருபதுல மறுபடியும் திருக்குறளை மேற்கோள் காட்டி எல்லையில் இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள்ட்ட பேசினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மெட்ரோ ரயில் தொடக்க விழாவின் பொழுது அவ்வை மூதாட்டியை மேற்கோள் காட்டி பேசினார். பிப்ரவரி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டெல்லியில திருக்குறளை மேற்கோள் காட்டி கல்வியினுடைய மதிப்பை பத்தி பேசினாருங்க ஐயா. எழுபத்தி நான்கு கோடி ரூபாய் செலவுல சென்னை தரமணியில செம்மொழி ஆய்வு நிறுவனத்தை உருவாக்கி கொடுத்தார். நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல காசி தமிழ் சங்கத்தை கண்டார். அதாவது ஐந்தாவது சங்கம் என்று சொன்னேன் ஐயா. திருக்குறளை நூறு மொழியிலே மொழிபெயர்க்க வேண்டும் என்கின்ற வேள்வி அந்த மேடையில் எடுத்தார். என்னைக்கு திருக்குறளை கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது உலக மொழியிலே மொழிபெயர்க்கப்பட்டு நாற்பத்தி ஆறு நம்முடைய சங்க இலக்கியங்கள் வேறு வேறு மொழியிலே மொழிபெயர்க்கப்பட்டு உலகம் முழுவதும் சென்று கொண்டிருக்கிறது. அப்ப நான் மோடி ஐயா அவர்களுக்கு எப்படி மதுரை மண்ணிலே பாண்டித்துரை தேவரையா அவருடைய புகழ் என்றும் நிலைத்திருக்குமோ, நான்காவது தமிழ் சங்கம் என்றால் பாண்டித்துரை தேவரையா எப்படி சொல்றோமோ, ஐந்தாவது தமிழ் சங்கம் என்றால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்று சொன்னால் நீங்கள் ஒப்புக்கொள்வீர்களா? உலகம் முழுவதும் நம்முடைய தமிழ் மொழி எடுத்துச் சென்றதற்காக, செங்கோலை பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டடத்திலே வைத்ததற்காக, நம்முடைய கலாச்சாரத்தை போற்றி பாதுகாத்து பேணி காப்பதற்காக. ஆனா இங்க இருக்கக்கூடிய அமைச்சர், நேத்துக்கு ஒரு இடத்துல பேசுனாங்க ஐயா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போறார். மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஆசிரியர் சொல்றாங்க, ஐயா நீங்க வந்துட்டீங்க, மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள் எழுதிட்டு போங்க ஐயா அப்படின்னு. வாழ்த்துக்கள் அப்படின்னு எழுதினாங்க. தமிழ்நாட்டினுடைய அமைச்சர், எம் எஸ் எம் அமைச்சர் ஒரு பள்ளிக்கூடத்துல அத்தனை மாணவர்கள் இருக்கும் பொழுது ஆசிரியர் சொல்றாங்க, மாணவர்களுக்கு தமிழ் ஒரு வார்த்தை எழுதுங்க ஐயா, வாழ்த்துக்கள் என்பதற்கு பதிலாக இத்த விட்டுட்டு வாழ்த்துக்கள் எழுதினார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பத்தாம் வகுப்புல தமிழ் மொழியில ஐம்பத்தி ஐந்தாயிரம் குழந்தைகள் தமிழ்நாட்டுல ஃபெயில் ஆயிருக்கிறாங்க ஐயா. இந்தியால எந்த ஒரு மாநிலத்திலும் பிராந்திய மொழியில ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் பத்தாவது பன்னெண்டாவதுல ஃபெயில் ஆகல. ஏன் முதலமைச்சர்கிட்டே துண்டுச்சீட்டை வாங்கிட்டீங்கன்னா தமிழ் பேசுவாரான்னு எனக்கு தெரியும். முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள் மந்திரி சபையில் இருக்கிறாங்க, தமிழை கொன்று கொண்டிருக்கின்றார். அதனால் சகோதர சகோதரிகளே, தமிழை வளர்த்த லட்சணம் இதுதான். எழுபது ஆண்டு காலமாக மேடை போட்டு தமிழ் மொழியை வைத்து வியாபாரம் செய்து அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பக்கம், தமிழ் மொழியினுடைய பெருமையும் கலாச்சாரத்தையும் தொன்மையும் பழமையும் உலகம் முழுவதும் எடுத்துச் சொல்லக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஐயா, அது ஆரம்பம் மட்டும்தான், முடிவு நினைச்சிடாதீங்க. இன்னைக்கு காசி தமிழ் சங்கமம் இரண்டாவது ஆண்டாக நடந்து கொண்டிருக்கிறது. சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம், மதுரை என்று சொன்னாலே சௌராஷ்டிரா, சௌராஷ்டிரா மக்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு மண். ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளாக, குறிப்பாக ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒருக்கா, தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒருக்கா, இரண்டு முறை அங்கே இஸ்லாமிய படையெடுப்பு நடந்த பொழுது சௌராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மக்கள் அங்கே இருந்து வெளியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வேறு வேறு பகுதிக்கு சென்று நம்முடைய தமிழகத்திற்கு வந்து மதுரைக்கு வந்தாங்க. இங்கு இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கெல்லாம் பட்டிலே நெய்து கொடுக்க வேண்டும் என்று அந்த காலத்துல மன்னன் கட்டளையிட்டதற்காக இங்கேயே தங்கி ஆண்டவனுக்கு தேவையான பட்டை நெய்ய ஆரம்பித்தார்கள். அப்படி நம்முடைய மதுரை மாநகரத்திலே குடியிருக்கக்கூடிய சௌராஷ்டிரா பெருமக்கள் மோடி அவர்கள் நினைச்சாங்க, ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு சௌராஷ்டிரால இருந்து இங்க வந்தீங்க, மறுபடியும் உங்களுடைய பூர்வீகத்தை நீங்கள் பார்க்க வேண்டாமா என்பதற்காக போன ஆண்டு சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம் நடத்தப்பட்டு இங்கிருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு சௌராஷ்டிரா தமிழ் மக்கள், அவங்க எல்லாரும் நம்ம மக்களுங்க, நம்முடைய கலாச்சாரம், அவர்களை மறுபடியும் சௌராஷ்டிரா கூட்டிட்டு போய் அந்த குழந்தைகளுக்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அவருடைய மூதாதையர்கள் வலித்த இடத்தை எல்லாம் காட்டி அனுப்பியிருக்கின்றோம். இதாங்க ஐயா இந்தியாவை ஒருங்கிணைப்பது. ஆனா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியாவை பிரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வடக்கு தெற்கு, வடக்கு வந்து தெற்கை அழித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லி பிரித்துக் கொண்டிருக்கின்றார். ஆனா இன்னைக்கு பாருங்க, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியா முழுவதும் இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் சங்கங்கள் மூலமா. காசி தமிழ் சங்கத்திலிருந்து, சௌராஷ்டிரா தமிழ் சங்கத்திலிருந்து இந்த வருஷம் பாருங்க ஐயா, அயோத்தியாவுக்கு அடுத்து ஆரம்பிச்சிட்டார். அயோத்தியாவுக்காக தமிழகத்திலிருந்து நீங்க பார்த்திருப்பீங்க, நம்முடைய ஆஸ்தா ட்ரெயின் கிளம்பி இருக்குதுங்கம்மா. எத்தனை பேர் தெரிஞ்சிருக்கும் எனக்கு தெரியல. இன்னைக்கு மத்திய அரசு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு முக்கிய நகரத்திலிருந்து கடந்த இருபது நாட்களாக ஆஸ்தா ட்ரெயின் என்கின்ற ட்ரெயின் இங்கிருந்து கிளம்பிங்க ஐயா. ஒரு ட்ரெயினுக்கு ரெண்டாயிரம் பேர் போறாங்க. இன்னைக்கு ஏழு ட்ரெயின் தாண்டி இருக்கு, பதினாலாயிரம் பேர் போயிட்டாங்க. சோ தமிழகத்துல இங்கிருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின் நேரா அயோத்தியா போய் நிக்குங்க ஐயா. அயோத்தியால இறங்கணும்னே கையில ஒரு பேண்ட் மாட்டி விட்டுருவாங்க.
நீங்க இருபத்தி நான்கு மணி நேரம் அயோத்தியால உங்களுக்கு நேரம், கோயில போய் பார்க்கலாம், அங்கேயே தங்கிக்கலாம், உணவு எல்லாம் கொடுத்துருவாங்க. அதன் பிறகு இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து அந்த ட்ரெயின் மறுபடியும் அயோத்தியால இருந்து புறப்படும். இன்னைக்கு ஆறு ட்ரெயின் போயிட்டு திரும்பி வந்துருச்சுங்க ஐயா. ஏழாவது ட்ரெயின் போயிட்டு இருக்கு. நூத்தி பதினேழு ட்ரெயின் மொத்தமா போதுங்க ஐயா. நூத்தி பதினேழு ட்ரெயின் தமிழகத்தில இருந்து. ட்ரெயினுக்கு ரெண்டாயிரம் பேர் போறாங்க. இங்கிருந்து அனைவரும் சென்று அயோத்தியாலே நம்முடைய குழந்தை ராமரை தரிசனம் செய்துவிட்டு மறுபடியும் வர்றாங்க. காரணம், இந்தியாவில நம்முடைய தமிழன் ஒரு ஒரு பகுதிக்கும் சென்று கொண்டிருக்கின்றான். பார்க்க குஜராத்தினுடைய வளர்ச்சியை பார்க்கறாங்க, உத்தரப்பிரதேசனுடைய வளர்ச்சியை பார்க்கறாங்க. ஒரு பக்கம் உத்தரப்பிரதேசியம் பீகார் மக்களையும் திட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர். பான்பராக்கு பீடா டாய்லெட் கட்டுறதுக்காக வர்றான். சத்தமே இல்லாம ஐம்பது ஆண்டுகளாக இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக இருந்த நம்முடைய நாட்டை சத்தமே இல்லாம உத்தரப்பிரதேசம் ஒரு மா ஒரு மாதத்திற்கு முன்பு முந்தி அடித்து இரண்டாவது இடத்துக்கு உத்தரப்பிரதேசமும் மூன்றாவது இடத்துக்கு இன்னைக்கு தமிழ்நாடு போயிருக்குதுங்க ஐயா. அந்த இடத்தை விட்ட இடத்தை பிடிக்க வேண்டாங்களா? மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கின்றோம். அடுத்து இன்னொரு நாலாவது இடத்துக்கு நம்மளை தள்ளணும், இல்ல இன்னொரு மாநிலம் நம்மளை அஞ்சாவது இடத்துக்கு தள்ளணுமா? ஐயா, விட்ட இடத்தை பிடிப்பது மட்டுமல்ல, திரும்ப முதல் இடத்துக்கு மகாராஷ்டிராவை முந்தி மகாராஷ்டிராவை முந்தி அடித்து இந்தியாவினுடைய ஒரு முக்கிய முதல் பொருளாதார மாநிலமாக அந்த இடத்தை பிடிக்க வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடக்காதுங்க ஐயா. திராவிடத்தினுடைய ஆட்சி நடக்காது. எந்த இல்லாம வயர்லெஸ் கொஞ்சம் சரி பண்ணுங்க தலைவா. எந்த ஒரு ஐடியாவும் இல்லாம ஐயா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி மூன்று காலமாக ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். ஆட்சி எப்படி நடத்தக்கூடாது என்பதற்கு இலக்கணமாக இன்று இந்தியாவில தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கு. மதுவின் மூலமாக ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் இந்த ஆண்டு வருமானம், போன ஆண்டு நாற்பத்தி நான்காயிரம் கோடி. கடன் வாங்கி கடன் வாங்கிங்க ஐயா எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் கோடியை தொற்றுக்கும் இந்தியாவில் அதிகமாக கடன் வாங்கிய மாநிலம். இவர்களால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்தவர்கள் முழுமையாக இருபது தேர்தல் வாக்குறுதி கூட நிறைவேற்ற முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்.